அக்கா, என்ன செய்த? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நல்ல நாளா இருக்குது. அதான் நிச்சய தேதியை குறிச்சிடலாமன்ட்டு பாக்கேன். என்னக்கா செய்ய? நான் போய் நிச்சய தேதி குறிக்கட்டுமா, இல்ல நீ எதுவும் குறிக்கிறியா? இங்க என்ன நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காரு, நல்ல நல்ல பாப்பாரு ஜாதகம்லாம். அதான் அவர்கிட்ட போய் குறிச்சிட்டு வந்துடலான்ட்டு பாக்கேன். நாளை போட்டு இழுக்க வேண்டாம் இல்ல, இந்த வாரத்திலேயே நல்ல நாளா பார்த்து நிச்சயத்தை முடிச்சிட வேண்டியதுதான்.
ஆமா, எல்லாம் உங்க விருப்பமா தானே நடக்குது. நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்னக்கா, ஒண்ணும் கேட்க மாட்டேங்கி. என்ன சொன்ன?
சரிப்பா, போய் நாளை குறின்னு சொன்னேன். நல்ல நாளா இருக்குல்ல, ஏன் விடணும்? போய் நீயே பார்த்து செய் என்ன, அப்பதான் உனக்கு திருப்தியா இருக்கும்.
சரிக்கா, சரி சரி. அப்ப நீ முதல் நாளை குறிச்சிட்டு வந்துருந்தேன். இந்த மாப்பிள்ளை கார் கேட்டிருந்தேல்ல, அது நாளைக்கு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போய் அவருக்கு பிடிச்ச காரா இருக்கணும்ல, அதான் புக் பண்ணிட்டு வரலான்ட்டு இருக்கேன். நீயும் வரையாக்கா?
இல்லப்பா, நான்லாம் வரல. ஓ, கார் புக் பண்ண போறியா? முடிஞ்சா நான் வாரேன், இல்லாட்டா அவன் பாண்டி வருவான். அவனுக்கு தானே காரை பத்தி தெரியும். நான் முடிஞ்சா வந்துருவேனா.
வாயாங்க்கா நீயும், நானும் பவித்ராவும் வாரோம். நீயும் மாப்பிள்ளையும் வா, பாத்துட்டு நல்ல காரா வாங்கலாம்ல. சரிக்கா, நான் தேதியை போய் குறிச்சிட்டு வந்துடுறேன். நல்ல நாளா இது பண்ண வேணாம். நாளைக்கு வரா இருந்தா என்ன போன் போட்டு சொல்லிடுனாக்கா. சரி, வைக்கட்டுமாக்கா? இன்னைக்கு தானே அந்த அவரு துட்டு கொடுக்கேன்னு சொல்லியிருக்காரு. மணி 11 ஆகுது, 12 மணி போல வர சொன்னாரு. சரி, இப்ப எப்படியா துட்டை வாங்கி அன்னைக்கு நம்ம கூட்டு போனார்ல, அவருக்கு கமிஷன் ரூபா ஏதாவது கண்டிப்பா கொடுத்தாகணும். அதனாலதான் நம்ம கூட நடந்து அலையுதாரு. அவருக்கு கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு சாமி போட்டா வச்சு கிட்ட வச்சு கும்பிட்டுக்கிட்டு அவருக்கு முத கொஞ்சம் நகை எடுக்கணும். நகை எடுத்துக்கிட்டு நீ துட்டுக்கு காரை புக் பண்ணணும். இப்படி இருந்தா முடியாது, கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்குது. அட என்ன மாப்பிள்ள, இப்ப அக்காட்ட பேசிக்கிட்டு போன வைக்க நீங்களும் வந்து நிக்கீங்க. என்ன சொல்லுங்க மாப்பிள்ள. இல்ல மாமா, உங்களை பார்த்து சும்மா பேசிட்டு போலான்ட்டு வந்தேன். நேத்தே பேசணும்னு நினைச்சேன், வீட்டுல எல்லாரும் இருந்தாங்களா, அதான் பேச தோதா இல்ல. இங்க வந்தா தனியா நமக்குள்ள எதுனாலும் பேசிக்கலாம்ல. நானே உங்களுக்கு சாயந்தரம் கூட போன் போடணும் தான் இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. மாப்பிள்ள, நாளைக்கு கார் எடுக்க போகணும். அக்கா கல்யாணத்துக்கு கார் கேட்டிருந்தா, அக்கா கேட்டான்னு இல்ல, என் பிள்ளைக்கு நான் செய்யணும்ல. அதான் காரை பத்திலாம் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது, உங்களுக்குன்னா தெரியும்ல. அதான் நாளைக்கு வாங்க காலையில போய் எப்படி உங்களுக்கு பிடிச்ச காரா பார்த்து புக் பண்ணிட்டு வந்துடலாம். அம்மாவையும் கூட்டிட்டு வாங்க, நானும் பவியும் வாரோம். மாமா அதெல்லாம் இருக்கட்டு, கார்லாம் எதுக்கு மாமா, வேண்டாம். அம்மா ஏதாவது சொல்லிட்டு கிடப்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம ஆமாஞ்சாமி போட முடியுமா? மாமா கார் வீட்டுல 2 கார் இருக்குது. அண்ணனும் ஓட்டுக்க மாட்டான், நானும் ஓட்ட மாட்டோம். ஏன்னா நமக்கு காரோட தேவை இல்ல, பைக்கு தான். நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போறதுக்கு தோதா இருக்கும். எப்பமாச்சும் எங்கிட்டாவது வெளியே போறதுக்கு 2 கார் இருக்குது, போதாது. வேற என்ன காரு காருன்ட்டு.
நான் அதை பத்தி தான் பேச வந்தேன் மாமா உங்கள்ட்ட. மாமா, நீங்க கல்யாணத்துக்காக 50 சவரன் நகை சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு பவி சொன்னான். அம்மா 100 சவரன் கேட்டிருக்காங்கன்னு சொன்னான். 100 சவரன்லாம் ரொம்ப அதிகம் இந்த காலத்துல நகை விற்கிற விலையில. நான் சொல்றது மாதிரி கேளுங்க மாமா. இப்போதைக்கு என்கிட்ட கொஞ்சம் துட்டு இருக்குது, அதை கொடுக்குதேன். நீங்க நகை எடுக்கும்போது இந்த காசையும் போட்டு பவிக்கு நகை எடுத்துருங்க. காருக்கு எப்படியும் கல்யாணத்துக்கு முந்தின நாள் தானே கார்லாம் இது பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு நாளைக்கு முன்னாடி நான் மீதி துட்டை கொடுக்குதேன். அப்புறம் காரை வாங்கி வீட்டுல விட்டுறலாம். இந்த விஷயம் அம்மாக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம். எதுக்கு மாமா நீங்க என்ன அடுத்தவங்களா? அம்மா வேற வேலை இல்லாம என்னத்தையாவது பேசும். இல்ல மாப்பிள்ள, அக்கா கேட்டான்ட்டு நான் சொல்லல. நம்ம பிள்ளைக்கு நம்ம செய்யணும்ல. ஒத்த பிள்ளைதான், எனக்கு என்ன அடுக்கடுக்கா பிள்ளையா இருக்குது. எது செஞ்சாலும் அவளுக்கு தான். இந்தா இம்புட்டு வருஷம் அவளுக்கு கல்யாணம் ஆகலையே ஆகலையே, நான் வேண்டாத தெய்வம் இல்ல. இப்போ என் சொந்தத்திலேயே கல்யாணம் முடியும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே கடனை ஒண்ணு வாங்கி செய்வோம் மாப்பிள்ள. இந்த பொண்ணுக்கு 2 வீடு இருக்குது, எதுக்கு ஒரு வீட்டை வித்துனாலும் என் பிள்ளைய நல்லா என் அக்கா கேட்டதை விட நல்லா செய்யணும்ட்டு எனக்கு ஒரு ஆசை. அதுதான். அதெல்லாம் நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம் மாமா. முத வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்காதீங்க. வைக்கல இல்ல, அதெல்லாம் வேணாம். குடியிருக்க வீட்டை என்னைக்குமே அடமானம் வைக்க கூடாது, அது வீடே திரும்பாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் சொல்லது இந்த ஒரு விஷயத்தையும் கேளுங்க மாமா. நகை நான் தான் என் பவிக்கு நீங்க போட்டா என்ன, நான் போட்டா என்ன, எப்படியும் என் வீட்டுக்கு தானே வந்து நகையும் பணமும் சேரப்போகுது. அதனால நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. எனக்கு அதுல உடன்பாடும் கிடையாது. இந்த வரதட்சணை வாங்குறது அது இதெல்லாம் எல்லாம் அம்மாவோட இதுக்காகத்தான் நானும் பெசாட்டு இருக்கேன். அதனால எனக்கு இது ஒரு உதவியா நீங்க செய்யுங்க. நீங்க சேர்த்து வச்ச நகை போட்டா போதும் மாமா. வேற நீங்க கடன் வாங்கி தான் செய்யணும், வீட்டை அடமானம் வச்சுதான் செய்யணும் அப்படின்ட்டு எந்த கட்டாயமும் இல்லை. ப்ளீஸ் மாமா. இல்ல மாப்பிள்ள, அதெல்லாம் சரியா படும்ட்டு எனக்கு தோணல. நாளை பின்ன தெரிஞ்சுன்னு வையேன், வீண் பிரச்சனை குடும்பத்துக்குள்ள. அதனால வேணாம். இப்பதான் நம்மளே சண்டை எல்லாம் முடிஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் மறுபடியும் ஒரு பிரச்சனையா? வேண்டாம் மாப்பிள்ள, என் சக்திக்கு மீறினதுதான். இருந்தாலும் பரவாயில்ல, என்னால முடியும். ஒரு ஆள்கிட்ட பத்திரத்தை கொடுத்து துட்டு கேட்டிருக்கேன். எனக்கு 12 மணி போல வர சொல்லியிருக்காரு. அதான் உட்காந்துருக்கேன், 12 மணி போல போலான்ட்டு. மாமா நான் சொல்லதை கேளுங்க மாமா. இந்த ஒரு விஷயத்தை அது வேணாம் மாமா, உங்களை கஷ்டப்படுத்த எனக்கு விரும்பல. நான் சொல்லதை கேளுங்க. தேவையில்லாத செலவு. நீங்க அந்த வீட்டு பத்திரத்தை வாங்கி வீட்டுல கொண்டு வைங்க. கல்யாணத்து உள்ள செலவு எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏன்டா இருக்கு மாமா? ஏன் கல்யாணத்துக்காக நான் செலவழிக்காம வேற யாருக்காக செலவழிப்பேன் சொல்லுங்க? மாப்பிள்ள, எனக்கு என்னமோ சரியா படும்ட்டு தோணல. சரி, ஏதோ சொல்லுதீங்க. நான் வேணா பத்திரத்தை வாங்கிட்டு வந்து உங்க பேருக்கு வேணா கல்யாணத்தோடு எழுதி கொடுத்துருந்தேன் மாப்பிள்ள. அதுக்காக சம்மதிங்க. சரிங்க மாமா, இவ்வளவு சொல்லுதீங்க. ஆனா ஒண்ணு, இப்போதைக்கு எனக்கு வீட்டு பத்திரத்தை என் பேர்ல எழுத வேணாம். நான் எப்ப வேணும்னு சொல்லுதேனோ அப்ப எழுதி எனக்கு கொடுங்க, தாராளமா வாங்கிக்கிறேன்.
ஐயோ, அவர் வந்திருக்காரு போல இருக்குதே. நேத்து கூட ஒரு வார்த்தை சொல்லல நாளைக்கு வரோம் அப்படின்ட்டு. நம்ம சொல்லாம போய் சர்ப்ரைஸ் பண்ணோம்ல, அத மாதிரி அவரும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு வந்திருக்காரு போல இருக்குதே. அவர் எப்படி போய் பாக்குறது? அப்ப அவர் வேற இருக்காரு. சரி, டீ கொடுத்த மாதிரி போவோம்.
வாங்கத்தா. என்னத்தா திடீர்னு வந்திருக்கீங்க? போன்ல கூட ஒரு வார்த்தை சொல்லல.
இல்ல பவி, நான் அன்னைக்கு ஒன்று சொன்னேன்ல, கொஞ்சம் துட்டெல்லாம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன் கல்யாண செலவெல்லாம் அப்படின்னு. அதான் மாமாட்ட பேசணும்ட்டு வந்தேன். நேத்து பேசலான்டா வீட்டுல வச்சு பேசினா திடீர்னு அண்ணன் வருவான், யாரும் கேட்டா வீண் பிரச்சனை. அதான் நமக்குள்ள இருக்கட்டும்ட்டு பேச வந்தேன். மாமா முடியாதுங்காரு, எப்படியாவது பேசிட்டு சம்மதிக்க வச்சாச்சு.
இந்தாங்கத்தா காபி சாப்பிடுங்க.
பவித்ரா, மாப்பிள்ள சொன்னா கேட்கவே மாட்டுக்காரு. இப்படி சொல்லுவாரு, நான் என்ன செய்ய? நானும் சொல்லியாச்சு, பிடிவாதம் பிடிக்காரு. பவி, நீ என்ன சொல்ற சொல்லு. நம்ம கல்யாணம், நம்ம செலவழிக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
தப்பு இல்ல, இருந்தாலும் அப்பாக்கு ஓகேன்டா செய்யுங்க, அப்பாக்கு ஓகே இல்லைன்ட்டா வேண்டாம். வீண் பிரச்சனை எதுவும் வரும், அதான் பாத்துடுங்க.
எந்த பிரச்சனையும் வராது பவி, இதுக்கு நான் கேரண்டி. நம்ம மூணுத்துக்குள்ளேயே இருக்கும் இந்த விஷயம், வெளியே போகவே போகாது, வாய்ப்பே இல்லை. என்ன சரிங்க மாப்பிள்ள, அப்போ நீங்க சொல்லதையும் எனக்கு மறுக்க முடியல. எப்படியும் என்ன வீடை அடமானம் வச்சு உங்களுக்கு தந்தா என்ன, இல்ல வீட்டை உங்க பேர்ல எழுதி தந்தா என்ன, எல்லாம் ஒண்ணு தானே. நான் பேசாட்டி என் வீட்டை எழுதியே உங்களுக்கு தந்துடுறேன். சரிங்க மாப்பிள்ள, நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நிச்சய தேதி குறிக்க போலான்ட்டு தான் கிளம்புனேன். சரி, நான் அவர்கிட்ட போய் பத்திரத்தையும் வாங்கிக்கிட்டு அப்படி நிச்சய தேதியும் குறிச்சுக்கிட்டு போராட்டி போன் போடுவேன். சிஸ்டர், சிஸ்டர், என்ன ரிசப்ஷன்ல யாருமே இல்ல? எவ்வளவு பில் வந்திருக்கு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பணத்தை ரெடி பண்ணலான்னா ஆளே காணலையே. இதோட 2 தடவை வந்துட்டோம், ரிசப்ஷன்ல கூட ஆள் இருக்க மாட்டேங்காங்க. நல்லாதான் இருக்கு.
என்ன மாப்பிள்ள, டாக்டர் இன்னைக்கே போக சொன்னாங்க, 2 நாள் இருக்கணும்னு சொன்னா துளசி.
ஆமாத்த, நாளைக்கு தான் கூட்டு போகணும். இது பில்லெல்லாம் எவ்வளவு என்னன்னு கேட்கலான்ட்டு வந்தேன், யாருமே காங்கல.
சரி மாப்பிள்ள, என்ன பேசுன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, ஏற்கனவே உங்ககிட்ட பேசினதுதான். தோழ வீட்டுல ஏற்கனவே நல்ல சந்தோஷமான விஷயம், கூட ஒரு சந்தோஷமான விஷயம் வரட்டுமே, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. வீட்டுல எதுவும் பேசுனீங்களா? அதான் பூமாரிக்கும் மதன் கல்யாணத்தை பத்தி.
ஐயோ இல்லத்த, பேசவே இல்லை, சந்தர்ப்பம் கிடைக்கல. நான் பேசிட்டு உங்கள்கிட்ட சொல்லுதானே, இன்னைக்கு முடியாது, நாளைக்கு வேணா அது துளசி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் அம்மாட்ட பேசிக்கிட்டு என்ன ஏதுன்னு கலந்துக்கிட்டு உங்கள்கிட்ட சொல்லுதேன்.
அதுக்கு இல்ல மாப்பிள்ள, அவனுக்கு ஜாதகப்படி சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கணுமா சொல்லியிருக்காரு. அதான் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாமேன்ட்டு கேட்டேன். சரி ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நீங்க வீட்டுல கேட்டே சொல்லுங்க. சரிங்க மாப்பிள்ள, நாங்க அப்ப கிளம்புறோம், பாத்துக்கிடுங்க துளசிய.
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க.
சரி மாப்பிள்ள, அப்ப போயிட்டு வரோம் நாங்க.
ஆ சரிங்க அத்தை, இங்கிட்ட ஆட்டோ நிக்கும், ஆட்டோல போயிருங்க பிசாட்டு. சரவணா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அன்னைக்கே பேசணும்னு நினைச்சேன், மறந்துருச்சு.
என்னண்ணே சொல்லு, என்ன விஷயம்? இல்ல சரவணா, என் அத்தை வேற இந்த மதன் இருக்காம்ல, அவனுக்கு பூமாரியே கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டே இருக்காங்க. மதனுக்கு இன்னும் என்ன கொஞ்ச நாள்ல கல்யாணம் முடிக்கணுமா ஏதோ ஜாதகத்துல என்னமோ சொன்னாங்க. அதான் வீட்டுல கேட்டு சொல்லுங்க. அன்னைக்கும் சொன்னாங்க, நான் வீட்டுக்கு போயிருந்தேன் பத்தியா, அப்பவும் சொன்னாங்க. இப்பவும் அதான் கேட்டீங்களா என்னன்னு கேட்டு போகுது. நான் அம்மாட்ட அதெல்லாம் பத்தி பேசல. நீ என்ன நினைக்க? பரவாயில்லைனே, இது கூட நல்லா தான் இருக்கு, தாராளமா கட்டி விடலானே. அவனுக்கு என்ன, நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான், வீட்டுக்கு ஒரே பையன் வேற, அண்ணியோட தம்பி வேற, கேட்க வேணும், தாராளமா கண்ணை மூடிட்டு குடுக்கலாமே. இப்ப குடுக்கலான்டா சொல்லுங்க. படிச்சிட்டு இருக்கலடா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், குடும்பத்துக்குள்ள எடுக்கணுமான்னு ஒரு யோசனையா இருக்குது. அண்ணா இங்க பாரு, நான் சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காத. அந்த பிள்ளை காலேஜுங்கிற பேர்ல ரொம்ப அக்கப்போர் பண்ணிட்டு இருக்குது. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா போயிட்டே இருக்குதா. இது என்ன, அவளுக்கு காலேஜ் தானே படிக்கணும். மதன் நல்ல பையன் தானே, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து படிக்கட்டுமே. இப்ப யாரும் வேண்டாம்னா பக்கத்து ஊரும் வேற, நம்மளும் ரெட்டு பாத்துக்கலாம், அவளும் வந்துக்கிடுவான்னு நினைச்சா போனா வேற என்னென்ன வேணும்? சரிடா, அப்ப அம்மாட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு பூமாரிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். கேட்டுட்டு வேணா பேசி வைக்கலாம் என்ன?
அம்மா அம்மா, என்ன வெளியே கட்டில போட்டு படுத்திருக்குது? என்னதாயி விடிஞ்சிருச்சா? அதுக்கடையில என்ன விடிஞ்சிருச்சாவா? சாயந்தரம் இது விடிஞ்சிருச்சான்ட்டு கேக்குதே. என்ன மகா வீட்லயே இருந்துறான்ட்டு இருக்கியோ? மகான்னு உனக்கு ஒருத்தி இருக்கா, ஞாபகம் இருக்குதா இல்லையா? ஒரு எட்டு அங்கிட்டு வரலாம்ல, வாரத்துக்கு ஒருக்கையாது வந்து என்ன ஏதுன்ட்டு கேட்கலாம் வைக்கலாம், ஒரு போன் போட்டு கேட்கலாம். அவங்க தான் அப்படி இருக்காங்கன்ட்டா நீயும் அப்படி இருக்க என்ன? ஆமா, நான் செல்லு போனும் கைமா தானே அலைஞ்சுக்கிட்டு இருக்குதேன், போன் போட்டு கேட்க. யாடி அவ? நானே உடம்புல உள்ள வெக்கையா இருக்குதே, அனலா இருக்குதுன்ட்டு இங்க வந்து படுத்து கிடக்கேன். என்ன சொல்லு? ஆமா, வீட்டுல யாரும் இல்லையாக்கும்? யாரையும் காங்கல. இந்த புது பொண்ணு என்ன செய்தா? அடியே, அந்த பிள்ளைக்கு ஒரே தலை சுத்தும் வாந்தியமா இருந்தது 2 நாளா. இன்னைக்கு காலத்தை வீட பெருக்கலான்ட்டு போயிருக்காக, தலை சுத்தி விழுந்துட்டா போல. ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. மத்தியானம் பொன்னி வந்தா, அப்ப அவதான் சொன்னா, ஆச்சி உண்டாயிருக்காவா அப்படின்ட்டு. குழந்தை உண்டாயிருக்கா போல, கொஞ்சம் என்னமோ மீக்கா மீக்கா என்னமோ சொன்னா, அப்படி இருக்காளாம். அதான் 2 நாள் அங்க இருக்கணும்னு சொல்லிட்டாங்களாம் டாக்டரு. அதான் உட்காந்துருக்காங்க. சாயந்தரம் சரவணா பொன்னிலாம் வந்துருவா, அவங்க எல்லாம் இருப்பாங்க போல. என்னம்மா ஆனாலும் ஏன்டா ஒரு வார்த்தை சொல்லல? நான் உங்க அப்பாவுக்கு கூட பிறந்த தங்கச்சி தானே, நல்ல விஷயம் தானே, சந்தோஷம் தானே படுவேன். என்கிட்ட ஒரு போன் போட்டு கூட சொல்லலையே. ச்சே, இப்படி ஆகி போனாங்களே எல்லாரும். நீ கூட நான் வந்ததுக்கு அப்புறம் தானே சொல்லுதே. மல்லியா கோவப்படாத, இன்னைக்கு தானே போயிருக்காத, இன்னும் வந்து சொல்லுவாங்களா இருக்கும். உன்ட்ட சொல்லாம முடியுமா? அத்தை இல்ல நீ சொல்லுவாங்க, ஏன் கோவப்படுதே? ஆமா, தூக்குச்சட்டியில என்னது? ஆமா சொல்லுவாங்க சொல்லுவாங்க, சொன்னாலும் சரி சொல்லாவளி போனாலும் சரி, என்ன சொன்னா என்னமோ வாங்கி கொடுத்து பாத்துட்டு போவேன், இல்லாட்டி அதுவும் கிடையாது. அப்படிதான் மல்லியா கோவப்படாத, சொல்லுவாங்கம்மா. ஆசிரியர் போயிருக்காங்கல்ல, வருவாங்க வருவாங்க, சொல்லாம எங்க போறாங்க? தூக்குச்சட்டில என்னடி கொண்டு வந்திருக்க? மாவு மாவு திரிக்க மில்ல கொடுத்துருந்தேன், அதைத்தான் வாங்கிக்கிட்டு எட்டி பாத்துட்டு போலான்ட்டு வந்தா நீ இப்படி சொல்லுத. எல்லாம் நடத்துங்க, நீங்களே உங்களுக்குள்ள பேசி பேசி நடத்திக்கோங்க. உங்களுக்கு தான் யாரும் வேண்டாமே, ஆள் அரவமே தேவையில்லை. என்ன நான் தான் வேணுமேன்ட்டு அங்கடி இங்கடின்ட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதுவும் பிடிக்கலன்டா முகத்துக்கு நேரம் சொல்ல சொல்லு, நான் இந்த வீட்டு படி மிதிக்க மாட்டேன்.